வணக்கம் friends, welcome to my YouTube channel. I am Dr. Peterson. இந்த வீடியோவில் பைல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மூல நோய் கொடுக்கக்கூடிய முக்கியமான மூன்று ஆயுர்வேத மருந்துகளை பற்றி பார்க்கலாம். இதோட பயன்கள் என்ன, இதை எப்படி யூஸ் பண்ணணும், இதில் என்னெல்லாம் சேர்ந்துருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹிமாலயா பைலெக்ஸ் டேப்லெட். இந்த மாத்திரை என்னென்ன பிரச்சனையை சரி பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, மூலத்தில் ஏற்படக்கூடிய இரத்தம் வடிதல், எரிச்சல் போன்ற பிரச்சனையை சரி பண்ணுது. இந்த மாத்திரையை எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, காலை 2 இரவு 2ங்கிற அளவில் தொடர்ந்து நம்ம எடுத்துக்கலாம். இதை எதில் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீரில் எடுக்கிறது நல்லது. இதில் சிலாசத்து, குக்குலு, நெல்லி, மரமஞ்சள், கடுக்காய் போன்ற இயற்கையான மூலிகைகளால் ஆனது. செகண்ட் துத்தி இலை பவுடர். இந்த பவுடர் பார்த்திங்கன்னா மூலம் மட்டும் இல்லாமல் பௌத்திரம் போன்ற பிரச்சனைகளையும் சரி பண்ணுது. இந்த துத்தி இலை பவுடர் எதில் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மோரில் எடுக்கலாம். காலை இரவு அரை அரை ஸ்பூன் நம்ம எடுத்துக்கலாம். தேர்ட் பைலக்ஸ் ஆயின்மெண்ட். இந்த ஆயின்மெண்ட் பார்த்திங்கன்னா மூலத்தில் ஏற்படக்கூடிய வீக்கம், எரிச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு நம்ம அதை அப்ளை பண்ணலாம். இந்த பிரச்சனைகளுக்கு மட்டும் இல்லாமல் மூலத்தை வந்து சுருங்க வைக்கிறதுக்கும் இந்த ஆயின்மெண்ட்டை தொடர்ந்து அப்ளை பண்ணலாம். இதில் கரிசாலை, நொச்சி, தொற்றால் சினிங்கி, யசூஸ் பஸ்மா போன்ற இயற்கையான மூலிகைகளால் ஆனது. இந்த மருந்துகளை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணலாம். இந்த மருந்துகள் தேவைப்பட்டாலோ அல்லது மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டாலோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். இந்த மருந்துகளோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.